ஊழியக்காரர் தன் விசுவாசி மேல் வைத்திருக்கிற அன்பு எவ்வளவு பட்டது என்று ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்காரு. எப்படின்னா, தன் பிள்ளைகளோட தன் பிள்ளைகள் மேல வைத்திருக்கிற அன்பை விட ஒரு படி மேல விசுவாசிகள் மேல ஒரு ஊழியக்காரர் அன்பு, அவ விசுவாசி மேல அவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார், அவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார். எப்படின்னா, சபையில இருக்கிற விசுவாசிகளை அவர் எப்படி எண்ணுகிறாருன்னா, ஒரு பாத்திரம் போல, அதாவது அவரை வீட்டில் வைத்திருக்கிற பாத்திரம் போல எண்ணுகிறார். அந்த பாத்திரத்தை எடுத்து, ஸ்டீல் பாத்திரம் எடுத்து நல்லா விளக்குவார், சுத்தம் பண்ணுவார், திருப்பி திருப்பி பார்ப்பார், இப்படி இருக்கா இப்படி பார்த்துட்டு கழுவி கபோர்டில் வைப்பார். அந்த மாதிரி விசுவாசிகளும் ஒரு விசுவாசிகளை வந்து தேவ மனுஷன் உத்தமத்தில் ஊழியத்தை செய்து வருகிற மனுஷன் அப்படிதான் எண்ணுகிறார். அந்த சொப்பனத்தின் மூலமாக நான் அறிந்து கொண்டேன். ஆண்டவர் என் கூட பேசினார். அந்த சொப்பனத்தை ஒரு நண்பர் எனக்கு சொன்னார். அது நான் வழியில் போகும்போது அந்த சிந்தித்து கொண்டே நான் போனேன். அந்த சிந்தித்து கொண்டு போகும்போது ஆண்டவர் என் கூட பேசுறாரு. ஒரு பாத்திரமாக வைத்திருக்கிறாரு ஆண்டவர். விசுவாசிகளை வந்து ஒரு பாத்திரமாக எண்ணி சபையில இருக்க தன் பிள்ளைகளுக்கு மேல ஒரு படி விசுவாசிகள் மேல அன்பு வைத்திருக்கிறார் என்று ஆண்டவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு.